குணம் என்னன்னா, கருப்பு நிறத்துக்கு எல்லாத்துலயும் எந்த பொருளா இருந்தாலும் கருப்பு நிறமா இருந்துச்சுன்னா அதுக்கு குணம் என்னன்னா எல்லாத்தையும் இழுத்துக்கும், ஓங்காரத்தை இழுத்து வச்சுக்கும், வெளியில விடாது.
ம் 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 இழுத்து வச்சுக்கும். வெளியே விடாது. ம்.
அதுதான் பிளாக் ஹோல்.
ஓ, கரெக்ட் கரெக்ட். ம், கரெக்ட் சாமி. கருப்புன்னு ஷர்ட் போட்டா சீக்கிரமா சூடாயிடும், அதனால வெள்ளை ஷர்ட் போடுவோம்.
கருப்பு எல்லாத்தையும் உள்ள இழுத்து வச்சுக்கும், வெளியில விடாது.
பிரதிபலிக்கும். ம், இழுத்து வச்சுக்கும் அது.
வெள்ளை வந்து எல்லாத்தையும் உள்ள இழுக்கும், வெளியில விட்டுரும்.
பிரதிபலிக்கும், விட்டுரும், பிரதிபலிச்சிடும். ம்
ஈஸியா வெளியே விட்டுரும், வெள்ளை தக்க வைக்காது.
ம். தக்க.
கருப்பு மட்டும்தான் அதை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கும், வெளியில விடாது.
ம்
ஓங்காரத்தை இழுத்து உள்ள வச்சுக்கும், வெளியே விடாது.
ம் ம் ம்
இது கருப்பா இருக்கிற பொருள் எல்லாம் இதுக்கு பயன்படும்.
ம் ம்
வேற கருப்பு என்ன இருக்கு? கருப்புன்னா இருட்டு, அழுக்கு.
ம் ம்.
நம்ம சுத்தி பண்ணும்போது ஒரு பொருள்ல இருந்து ஒண்ணு நீங்கும், அதுதான் அழுக்கு.
நீ ஆ ம் ம். ஓகே சாமி.
இருட்டுன்னா மண்ணு.
ம்
கருப்பு, கருப்பு, இருள், இருட்டு, அழுக்கு, இதெல்லாம் மண்ணு, இதெல்லாம் ஒரே பொருள்.
ம் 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 ம். ஓகே
மண் தன்மை எல்லா சரக்குமே அந்த கண் நோய்க்கு பயன்படும்.
ஓகே.
கரெக்டா?
ம் ம்.
ரசம் சுத்தி பண்ணும்போது வங்கம் வெளியே வரும், கருப்பா.
ஆ, கருப்பா.
கருவங்கம், கருவங்கம்னா அந்த பென்சில் இருக்குல்ல, ஆமா, அது கருவங்கம் வந்து மைய தீட்டுவாங்க.
ஆ, இல்ல. ஓகே. ஆ ஆ ஆ.
மை தீட்டுற பென்சில் இருக்குல்ல, கண்ணுக்கு மை தீட்டுற பென்சில் இருக்குல்ல, இன்னைக்கு எல்லாம் தீட்டுறது இல்ல.
ம். ஓகே சாமி. ஆ, கண்ணுக்கு மை. ஆ ஆ ஆ ஆ. ம், இப்போ பண்றது இல்ல. ம் ம்.
ஆமா, ஏன்னா வந்து அதெல்லாம் out of fashion.
Out of ம் ம்.
காட்டு மிராண்டித்தனம். இப்படி பத்திர பையன் முடியை விரிச்சுட்டு போறதுதான் இன்னைக்கு நல்லது, அதுதான் வந்து ட்ரெண்டு அப்படின்னு.
ஆமா. ம் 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 ம்.
இதெல்லாம் பண்ணாம இருக்கிறதுனாலதான் கண்ணு கெடுது.
கண்ணு கெடுது.
இப்படி இந்த கண்ணுக்கு இது ஒண்ணு வங்கம்,
ம் ம் ம்.
அஞ்சனக்கல்,
ஆ, அஞ்சனக்கல். ம். அஞ்சனக்கல் மையின்னு விக்குது நம்ம இதுல வருது.
My செய்யறதுக்கு எதெல்லாம் பயன்படுமோ அதெல்லாம் இதுக்கும் பயன்படும் கண் நோய்க்கு.
ம், my. ம், கண் நோய்.
அது செம்புல இருந்து ஒரு அழுக்கு வெளியே வரும்,
களிம்பு. ம்.
அது என்னது?
களிம்பு அது பச்சையா
அதுக்கு பேர் இருக்கு, அது பேர் இருக்கு,
துருசு.
துருசு.
ம்.
துருசு கண்ணோய்க்கு பயன்படும். இதெல்லாம் ஏன் கண்ணோய்க்கு பயன்படுங்கிறதுக்காக இப்ப இந்த விளக்கம்.
ஓ, இந்த கருப்பு அழுக்கு.
ஏன் அஞ்சனக்கல் வந்து எப்படி கண்ணோய்க்கு பயன்படுது, துருசு எப்படி பயன்படுது, வங்கம் எப்படி பயன்படுது, இதெல்லாம்.
ம் ம். Okay okay okay.
இது இன்னொரு மருந்து உண்டு.
ம்
அந்த மருந்தை வந்து துருசு, பசு வெண்ணெய், அப்புறம் நவசாரம், படிகாரம், நவசாரம், படிகாரம், இதெல்லாம் வந்து வெண்கல தட்டுல விட்டு அரைக்கணும்.
ம் ம். நவாச்சாரம் படிகாரம். ம்
சங்கு வச்சு அரைக்கணும்.
ம் ம்.
சங்கு எடுத்துக்கிட்டு குழவைக்கு பதிலா சங்கு,
சங்கு எடுத்து. ம். ஆ, புரியுது சாமி. ஆ ஆ ஆ.
கல்வத்துக்கு பதிலா வெண்கல தட்டு.
வெண்கல தட்டு. ஆ.
வெண்கல தட்டுல போட்டு அரைக்கும் போது வெண்கலம் எல்லாம் ஒண்ணும் வெளியே வராது.
ம்
ஆனா வெண்கலத்துல இருக்கிற களிம்பு வெளியே வரும்.
ம். ஓ.
ம்.
துருசு, இந்த வெண்கலத்தில் இருக்கக்கூடிய துருசு, இதெல்லாம் சேர்ந்து அந்த கண் நோயை தீர்க்கும்.
ம். களிம்பு. ம். ஓ.
இந்த அழுக்கு நேரடியாக உள்ள போகாது.
ம்.
இருட்டு, இந்த இருள் வந்து மை நேரா உள்ள போகாது.
ம். ம். ம்.
அதனால வெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ம்.
வெண்ணெய் சேர்த்துனா வெண்ணெய் வழியா உள்ள இறங்கும்.
ஊடுருவும். Okay okay.
இதுக்காக வெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ம்.
இது கண் நோய்க்கு பயன்படுத்தலாம். ஏன் பயன்படுத்துங்கிறக்காக இது. அதுல எல்லாம் இருட்டு இருக்குன்னு அர்த்தம்.
புரியுது. ஆ.
இருள் சரக்கு அதெல்லாம்.
ம்.
ரசம் ஒளி சரக்கு, கருவம் ஆப்போசிட் இருள் சரக்கு.
ம். இதெல்லாம் இருள் ஆப்போசிட். இருள் ம்.
செம்பு ஒளி சரக்கு, சுத்தி பண்ண செம்பு ஒளி சரக்கு, துருசு இருள் சரக்கு.
ம். துருசு. ம். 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 இருள் சரக்கு. ஓ. ஆ.
அதனால ஒளி வந்து சிவம் விந்துன்னு வச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
இருள் வந்து சக்தி
சக்தி. ம்.
நாதம்னு வச்சுட்டாங்க அதுக்கு.
நாதம். ம். ஓகே.
இன்னும் வேற என்னெல்லாம் பயன்படும்?
வேற என்ன சாமி பட்டுன்னு வரலையே.
கருப்பா
கருப்பானா
வேற என்ன மை இருக்கு?
மை இதெல்லாம் எரிக்கிற பொருள் அந்த மாதிரி இந்த கரிசாலை நீங்க சொன்ன மாதிரி கரிசாலை சாறு நினைச்சு துணியை வச்சு எரிச்சு my use பண்ணலாம்.
கரிசாலை. ஆமா, இந்த கரிசாலை மை தயார் பண்ணிட்டு அதை முதல்ல இருந்து யூஸ் பண்ணிட்டு வந்தா யோகம் அப்படின்னு உள்ள வரும்போது கர்ப்பம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னாவே சரி, முதல்ல இருந்து பயன்படுத்த சம்சாரிகளே அதை பயன்படுத்துவாங்க.
ம். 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 அப்போ ம்.
மை தயார் பண்ணிட்டு புருவத்துல விட்டுட்டு கண்ணு இமை மேல இமைக்கு கீழே தடவிக்குவாங்க.
ம். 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 வச்சுட்டு. ம். தடவுவாங்க. ம். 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 சாமி.
இப்ப இதை பூசிட்டா எக்ஸஸான லைட் உள்ள போகாது.
ம். ம்.
லைட்டும் சரி இந்த வைரஸும் சரி உள்ள போகாது, தாண்டித்தான் போயாகணும்.
ஓ. உள்ள போகாது. ம்.
இது பக்கத்துல போகும்போது இது என்ன பண்ணும், அதுக்கு இருக்க ஓங்காரத்தை உறிஞ்சிக்கும்.
உறிஞ்சிரும். ம்.
உறிஞ்சிட்டு அந்த வைரஸ் செத்துரும்.
ம்.
வைரஸ் இருக்கிற ஓங்காரம்னா ஒளி உயிர் இல்லையா,
ஒலி. ம். புரியுது சாமி. ம்.
அந்த வைரஸ் செத்து போயிடும்.
ம்.
இப்போ ஒன்றும் செய்யாது. சூரிய ஒளியிலேயே இருக்கிற யூவியே இது உறிஞ்சிக்கும்.
உறிஞ்சிரும். ம்.
ஒரு கரிசாலை மையை தயார் பண்ணி தினம் பயன்படுத்தும் போது என்ன பண்ணணும், எக்ஸஸா இருக்கக்கூடிய இந்த லைட்டு, எக்ஸஸ் லைட்னா ப்ரெஷர்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
ப்ரெஷர் அதிகமா இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாம் அது உறிஞ்சி உறிஞ்சி வச்சுக்கும்.
ம். ம். Okay okay.
வெண்புறமா பூசினாவே அது உறிஞ்சிக்கும், உள்ள போக வேண்டியதே இல்லை.
ம். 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 ம்.
உள்ளுக்குள்ள பூசாமையே கண்ணுக்குள்ள பூசாம வெளியில பூசினாவே புரிஞ்சுக்கும்.
ஆ. ம். ம். ஓகே. ஓ.
புரிஞ்சு அது இழுத்து வச்சுக்கும்.
ம்.
இழுத்துட்டு மறுபடியும் முகம் கழுவும் போது அது வெளியில போயிடும்.
ம்.
இப்படியே நம்ம கண்ணுல இருக்கிற குறைய இதை வச்சு சரி பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
எக்ஸஸ் ஆன ஓங்காரம்னா ஒளி, நீர், தண்ணி உறிஞ்சிக்கும்.
ம். ஓகே. ம்.
அப்ப அந்த வீங்கி இருக்கிற நரம்பு என்ன ஆகும், சுருங்கிட்டு சரியான அளவுக்கு வந்துடும்.
சுருங்கிட்டே வரும். ம்.
இது குறைஞ்சு போயிட்டு ஒளி ஜாஸ்தியாகும் உடம்புல, அதாவது கண்ணுல கண் பார்வை ஜாஸ்தியாகும்.
ம். ம்.
தண்ணியோ காத்தோ அந்த இடத்துல நிறைஞ்சு போச்சுன்னா உஷ்ணம் குறைஞ்சிடும்.
ம்.
உஷ்ணம் குறைஞ்சதுன்னா கண்ணு சரியா பார்க்க முடியாது.
Okay, okay.
இது என்ன பண்ணும், இது கருப்பு தானே, இது கருப்பு பூசணும்னு எப்படி உடம்புக்கு ஒளி கிடைக்கும், கண்ணுக்கு ஒளி கிடைக்கும் அப்படின்னு வெள்ளையா இருக்கிறத தூக்கி பூசுறது அப்படின்னு ரசத்தை தூக்கி கண்ணில் ஊத்திட்டா பட்டு போயிடும் கண்ணு.
ஆமா சாமி. ம். கண்டிப்பா. ஆ.
இப்ப இருளும் வந்து ஒரு விதத்துல பயன்படுத்துற விதத்துல அதுவும் மருந்து.
ஒரு விதமான ம். அதுவும் மருந்து.
இதெல்லாம் தன்னால கண் பார்வை ரொம்ப நாளைக்கு நல்லா வச்சிருக்கோம்.
ம். ம்.
இன்னைக்கு என்ன 10 வயசுல கண்ணாடி போட்டுருக்குது.
ஆமா சாமி.
காரணம் என்ன, பிரஷர் சரியா உடம்புல இருந்து வெளியே போறது இல்லை. மலஜலம் சரியா போனா தன்னால இந்த பிரஷர் உடம்புல இருந்து வெளியே போயிடும்.
ம். ம்.
போகலைன்னா உள்ளுக்குள்ள கூடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இது கண்ணை பாதிக்கும். ஐடில எல்லாம் வந்து உட்காந்து கம்ப்யூட்டரை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆமா சாமி.
அதுல இருந்து சூடு வந்துட்டே இருக்கும் கம்ப்யூட்டர்ல இருந்து.
ம்.
கீழே வேற கேஸ் ரிலீஸ் ஆகாது.
ஆமா.
ரெண்டும் சேர்ந்து வந்து நல்ல கண்ணை செவந்து வச்சிரும். கண் பார்வை சீக்கிரமே மங்கி போயிடும்.
ம்.
அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஸ்கிரீன்லயே ஐடி அந்த கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்லயே
ம். ஆ, ஆ. ஆ, யூவி இது பண்றாங்க. ம்.
ஒரு ஸ்லைடு மாதிரி போட்டுக்கிறாங்க, இல்லாட்டி கண்ணாடி மாதிரி ஒண்ணு போட்டுக்கிறாங்க, கருப்பு கண்ணாடி இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் பண்ணுவாங்களா, ஆனா மை வைக்க மாட்டாங்களாம்.
மை வைக்க மாட்டேன்.
ஏன்னா அவுட் ஆஃப் ஃபேஷனா.
எஸ்.
இதெல்லாம் இந்த பாரம்பரியம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள நிறைய அர்த்தங்கள் இருக்கு.
ம். அர்த்தம்.
எல்லாமே வந்து மூடத்தனம் இல்லை. இதை செஞ்சுட்டே வந்துட்டு இருந்தா கண்ணுல வந்து அந்த எக்ஸஸா இருக்கக்கூடிய நீரை இதை எடுத்து கண்ணை சரியான இதுக்கு வந்து கொண்டு வந்துடும், சைஸுக்கு
ம். ம்.
கொண்டு வந்துருச்சுன்னா மறுபடியும் வாசி பண்ணா அங்க எவாபரேட் ஆகிறதுக்கு தண்ணி இருக்காது.
ம். ஓ.
நம்ம தான் சுருக்கிட்டோம்ல மைய பயன்படுத்தி எக்ஸஸா இருக்க கப நீரெல்லாம் அது எடுத்துருச்சு.
ஆ. ம்.
இப்போ உள்ள போனாலுமே வாசி உள்ள போனாலுமே அந்த நீர் வந்து உள்ள இல்லை, எல்லாம் ரத்தமா தான் இருக்கு.
ம்.
நீர் இல்லாதனால அங்க நீராவி உருவாகாது, இந்த நரம்பு வந்து பெருசாகாது, இப்ப கண்ணு செவக்காது.
ஓகே. ம்.
அதனால ஆரம்பத்துல பிராணாயாமம் வாசி பண்ணும்போது கண்ணு செவக்கும்.
பண்ணா கண்ணு சிவந்துரும். ஓ! இந்த நீராவி.
கொஞ்ச நாள்ல இந்த நீர் எல்லாம் அதுவே காலி பண்ணிடும், அப்புறம் அது செவக்காது.
ம்.
ஓகே.
ஆனா கொஞ்சம் புத்திசாலியா இருந்தா முதல்லயே நாமளே சரி பண்ணிட்டு அப்புறம் சாதகத்துக்குள்ள இறங்கணும்.
ம்.
அப்படி பண்ணா தொந்தரவு இல்லாம இருக்கும்.
கண்டிப்பா.
கழிவை கழிக்க வேண்டிய வேலை வாசிக்கு இருக்காது.
ம்.
வாசி பண்ணி கழிவை கழிக்கலாம்.
ம்.
நாமளே கழிச்சு விட்டோம்னா இது ஈஸியா போகும், தடை இல்லாம.
ம்.
இது கண்ணை எதுக்காக பயன்படுத்தணும், அது தேவையா?
அப்படின்றதுக்கு விளக்கம்.
ஏன்னா இந்த குழந்தைய இப்ப சின்ன வயசுலயே போட்டு விடுவாங்க கண்மையெல்லாம்.
ஓகே. ஆமா சாமி. போடுறது.
என்ன அது இப்பதான் பிறந்திருக்கு, அதுக்கு இந்த பூமியோட வெளிச்சத்தெல்லாம் பார்த்து பழக்கம் இல்லை, இருட்டிலே இருந்தது.
ம். ஓ! அதுக்காக. ம்.
ஆமா, இந்த திடீர்னு வந்து வெளிச்சத்தை காட்டினோம்னா கண்ணு வந்து இதே மாதிரிதான் கண்ணு வீங்கிக்கும்,
ம். ஓ!
பார்வை மங்கி போயிடும்.
ம்.
இப்படி இந்த நரம்புக்குள்ள இருக்கக்கூடிய நீர் வந்து ஆவியாகி இந்த நரம்பை விரல் வீங்க வைக்குது இல்லையா, இதுக்கு பேர் நேத்திர வாயுன்னு பேர், வியாதி பேர்.
ம். ஓ! நேத்ராவதி. ஆ.
இது வந்துடும் குழந்தைகளுக்கு. அதனால அந்த கண்ணை எப்பவுமே பூசி வச்சிருப்பாங்க உலகத்தினுடைய வெளிச்சத்துக்கு பழக்கிறதுக்காக.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ!
இதை செய்யாம விட்டு விட்டு இது என்ன இதுல கலாச்சாரம் இதெல்லாம் வந்து சம்பந்தமே இல்லை, நாங்க யூஎஸ்ல சொல்றத மட்டும்தான் செய்வோம், இல்லைன்னா டிவி சீரியல்ல அதுவும் வந்து இங்கிலீஷ் டிவி சீரியல்ல காட்டுறதை மட்டும்தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு இப்ப ட்ரெண்ட் எல்லாம் மாறிடுச்சு.
ம். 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 மட்டும்தான் போடுவோம். ம். ம்.
இது பண்ணிட்டு இருந்தா ரொம்ப நாளைக்கு கண் பார்வை இருக்கும், நல்லா இருக்கும், தொந்தரவு இல்லை.
ஓ! ஓ!
சிலருக்கு இயற்கையாவே கண் பார்வை இந்த மாதிரி சிவப்பா மாறிடும்.
ம்.
இது எங்க இருந்துன்னா கண்ணுடைய நரம்புகள் நாடி இருக்கு இல்லையா, இந்த 10 நாடியில 72,000 இருக்கு.
ம். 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 ம்.
அதுல வந்து கண்ணுல இருக்கிறது வலது கண் குகு, இடது கண் சங்கினின்னு பேரு.
ம். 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 ம்.
குகுதான் அல்லது சங்கினி பேர் ரெண்டு பேரும்.
ம்.
இது எங்க இருந்து வருதுன்னா மூலாதாரத்துல இருந்து வரும்.
ம்.
இந்த ரெண்டும் மூலாதாரம் சூடானா இந்த கண்ணு சூடாகும்,
ம். ஓஹோ!
இந்த கண்ணு சூடானா மூலாதாரம் சூடாகும்.
ஓ! சூடாகுதுன்னா. ம். ம்.
மூலாதாரம் சூடாகுது அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ள இருந்து வெளியே போற கழிவுகள் சரியா வெளியே போகுது, மூளை சூடு ஜாஸ்தியாகுதுன்னு அர்த்தம்.
கழிவு சரி வெளி. ம்.
இப்போ கண் எரிச்சல் வலி ஜாஸ்தியா இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஐடியில இருக்கிறவங்களுக்கு கண் வலி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும், கண் வலி தலைவலி இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா உட்கார்ந்துட்டே இருக்கிறதுனால பிளாடர்ல இருக்கிற தண்ணி ஆவியாயிடும், அது வந்து இந்த நாடி வழியா கண்ணுக்கு போய் சேர்ந்துரும்.
ம். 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 Okay, okay.
இப்படி கண்மைக்கு ஒரு அர்த்தம்.